கதியே ராமானுஜமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராஜா பொங்கு புகழ் மங்கையர்கோன் ஈந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கும் மனம் நீ எனக்குத்தா. பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ சடகோப வாங்மயம் சகஸ்ரஜோசோகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேத சாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூர் என்றும் அறிவினியே வன் பொருநல் என்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து மனத்தாலும் வாயாலும் வன் குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடையவற்று எய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுஜமுனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். நாய்ந்த பெரும் சீரா சடகோபன் சென்னவள் வேதந்தரிக்கும் பேராத உள்ளம் பெற வான்திகழும் மலை சோலை மதிலரங்கன் பண்புகள் மேல் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரம் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மைம்பால் வளர்த்த வித்தாய் ராமானுஜன் மிக்க இறைநிலையும் மெய்யா உயர்நிலையும் தக்க நெறியும் தடையாகிய துக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழிசை இசை வேதத்தில் திருத்தியல் கைதை சேர் பூம்பொழில் சூழ் கச்சி நகர் வந்துதைத்து பொய்கை பிரான் கவிர் பேரே ஓரேறு வையத்து அடியவர்கள் வாழ அருந்தமிழ் நூற்றந்தாதி படிவிளங்கச் செய்தான் புரிந்து என் பிறவி தீர இறைஞ்சினேன் இன்னமுதா அன்பே தகளி அளித்தானே. நண்புகள் சேர் சீதத்தார் முத்துக்கள் சேர் கடல் வல்லை பூதத்தார் பொன்னங்கள் சீராரும் மாடத் திருக்கோவலூர் அதனுள் கருமுகிலை காண்புக்கு ஓரா திருக்கண்டேன் என்றுரைத்து சீரான் கடலை உரை கண்டாய் நெஞ்சே உகந்து நாராயணன் படைத்தான் நான்முகனை நான்முகனுக்கேறார் சிவன் பிறந்தார் என்னும் சொல் சீரார் மொழி செப்பி வாழலாம் நெஞ்சமே மொய்ப்போ மலி இசை பரனடியே வாழ்த்து. கருவிருத்த குளிரித்த பின் பாவக்கடும் குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழலுருவீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் ஒரு விருத்தம் புகுதாவல் குருகையர் கோனுரைத்த திருவிதத்தோர் அடி கற்றிலீர் திருநாட்டகத்தே ஆசினியோர் தாம் வாழ கலியுகத்தே வந்துதைத்து ஆசிரிய பாவதனால் அருமறை நூல் விரித்தானே தேசிகனே பராங்குசனை திகழ் வகுள தாரானே மாசடையா மனத்து வைத்து மறவாமல் வாழ்த்துதுமே. முத்துற்ற நெஞ்சே முயற்றி தரித்து வந்தித்து வாயார வாழ்த்திய சந்த மருவூரும் சோலை சூழ் மைம்போர் பொருநல் குருகூரன் மாறன் பேர்கூறு வாலி பரகாலன் வாலி கலிகன்றி வாலி குறையலூர் வாழ்வேந்தன் வாலியரோ மாயோனை வாழ்வழியால் வழியால் மந்திரங்கள் மங்கையர் கோன் தூயோர் சுடர்மானவேல் முல்லை செழுமலரோ தாரன் முளைமதியம் சொல்லிக்கண் உள்ளம் குதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளவன் தந்தான் மடல் பொன்னுலகில் மாணவரும் பூமகளும் போற்றிச் செய்யும் நன்னுதலீர் நம்பி நரையூரர் மண்ணுலகில் என் நிலைமையே கண்டும் இறங்காரேயாமாகில் வன்னு மடலூர்வன் வந்து முன்னை வினை அகல மூங்கிற்குடி அமுதன் பொன்னன் கழற்கமல போதிரண்டும் என்னுடைய சன்னிக்கணியாகச் சேர்த்தினேன் தென்புலத்தார்க்கென்னுக் கடவுடையேன் யான் நயத்தரு வேறின்பம் எல்லாம் பழுதின்றி நன்னீர்மால் சயத்தரு கீர்த்தி ராமானுஜ முனிதாள் இணைமேல் உயர்ந்த குணத்து திருவரங்கத் தமுதோங்கும் அன்பால் எம் கலித்துறை அந்தாதி போது செய் நெஞ்சமே சொல்லின் தொகை கொண்டுனதடிப்போதுக்கு தொண்டு செய்ய நல்லன்பர் ஏத்தும் முன்னாமம் எல்லாம் என் தன்னாவில் உள்ளே அள்ளும் பகலும் அமரும்படி நல்கரு சமயம் வெல்லும் பரம ராமானுஜன் விண்ணப்பமே இது என் குறை நமக்கெம்பெருமான் திருநாமத்தால் உன்னை தந்த 108 சாவித்திரை என்னும் நுண்பொருளை கனிதந்த செஞ்சொல் கலித்துறை அந்தாதி பாடித் தந்தான் புனிதன் திருவரங்க தமுதாகிய புண்ணியனே. நாலாயிர திவ்யப் பிரபந்த தனியன்கள் முற்றெட்டு சீரார் தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.